வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஆர்பியில் யூஜிடிஆர்பியோடைய கட் ஆஃப் மதிப்பெண்களை பற்றி தான் இந்த வீடியோவில் ஒரு முழுமையான தகவலை நாம் இப்போ பார்க்கலாங்க. முக்கியமான ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூஜிடிஆர்பியோடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள். ஸோ இந்த கட் ஆஃப் மதிப்பெண்கள் ரிசல்ட் வெளியிடுவதற்கு முன்னதாக தோராயமாக ப்ரிடிக்ட் செய்யப்பட்டவை. ரிசல்ட் வெளியிட்ட பிறகு இந்த கட் ஆஃப் மதிப்பெண்களில் மாற்றம் கண்டிப்பாக வருங்க. ஸோ இதிலிருந்து பத்து மதிப்பெண்கள் குறைவதற்கு மட்டுமே வாய்ப்பு இருக்கே தவிர அதிகரிப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இல்லைங்க. ஸோ நாம் டிபார்ட்மெண்ட் வைஸாக பார்த்தரலாம். ஓசி கேட்டகரி தமிழுக்கு நூறு, இங்கிலீஷுக்கு நூற்றி ஐந்து, மேக்ஸுக்கு நூற்றி ரெண்டு, ஃபிசிக்ஸுக்கு நூறு, கெமிஸ்ட்ரிக்கு நூற்றி பதினெட்டு, பாட்னிக்கு நூற்றி பன்னெண்டு, ஜுவாலஜிக்கு நூற்றி ஒன்பது, ஹிஸ்ட்ரிக்கு நூற்றி இருபது, ஜாகிரபிக்கு நூற்றி பதினைந்துங்க. அடுத்த கம்யூனிட்டி பிசியை நம்ம பார்க்கலாங்க. தமிழுக்கு தொண்ணூற்றி ஐந்து, இங்கிலீஷுக்கு தொ தொண்ணூற்றி ஆறு, ஃபிசிக்ஸுக்கு தொண்ணூற்றி ஐந்து, கெமிஸ்ட்ரிக்கு நூற்றி பன்னெண்டு, பாட்னிக்கு நூற்றி ஆறு, ஜுவாலஜிக்கு நூற்றி நாலு, ஹிஸ்ட்ரிக்கு நூற்றி பதினைந்து, ஜியாகிரபிக்கு நூற்றி பத்துங்க. அடுத்து பிசி முஸ்லீம் கம்யூனிட்டியை பார்க்கலாம். தமிழுக்கு தொண்ணூறு, இங்கிலீஷுக்கு தொண்ணூற்றி ஐந்து, மேக்ஸுக்கு தொண்ணூற்றி ரெண்டு, ஃபிசிக்ஸுக்கு தொண்ணூறு, கெமிஸ்ட்ரிக்கு நூற்றி பத்து, பாட்னிக்கு நூற்றி ரெண்டு, ஜுவாலஜிக்கு நூறு, ஹிஸ்ட்ரிக்கு நூற்றி பத்து, ஜியாகிரபிக்கு தொண்ணூற்றி ஆறுங்க. அடுத்து எம்பிசி மற்றும் டிஎன்சி கம்யூனிட்டியை நம்ம பார்த்துடலாங்க. தமிழுக்கு எண்பத்தி ஐந்து, இங்கிலீஷுக்கு தொண்ணூறு, மேக்ஸுக்கு தொண்ணூறு, ஃபிசிக்ஸுக்கு எண்பத்தைந்து, கெமிஸ்ட்ரிக்கு நூற்றி ஐந்து, பாட்னிக்கு தொண்ணூத்தெட்டு, ஜுவாலஜிக்கு தொண்ணூற்றி ஆறு, ஹிஸ்ட்ரிக்கு நூற்றி ஐந்து, ஜாகிரபிக்கு நூற்றி ரெண்டுங்க. அடுத்து எஸ்சி கம்யூனிட்டியை பார்க்கலாங்க. தமிழுக்கு எண்பது, இங்கிலீஷுக்கு எண்பது, ஃபிசிக்ஸுக்கு எண்பத்தி ரெண்டு, கெமிஸ்ட்ரிக்கு தொண்ணூற்றி ஐந்து, பாட்னிக்கு தொண்ணூற்றி ஆறு, ஜுவாலஜிக்கு தொண்ணூற்றி நாலு, ஹிஸ்ட்ரிக்கு நூற்றி நூறு, ஜாகிரபிக்கு நூறுங்க. அடுத்து எஸ்சிஏ கம்யூனிட்டியை நம்ம பார்க்கலாம். தமிழுக்கு எழுபத்தெட்டு, இங்கிலீஷுக்கு எழுபத்தாறு, மேக்ஸுக்கு எண்பது, ஃபிசிக்ஸுக்கு எழுபத்தி எட்டு, கெமிஸ்ட்ரிக்கு தொண்ணூறு, பாட்னிக்கு எண்பத்தி எட்டு, ஜுவாலஜிக்கு தொண்ணூறு, ஹிஸ்ட்ரிக்கு தொண்ணூத்தைந்து, ஜாகிரபிக்கு தொண்ணூற்றி நாலு. அடுத்து எஸ்டி கம்யூனிட்டியை பார்க்கலாங்க. தமிழுக்கு எழுபத்தைந்து, இங்கிலீஷுக்கு எழுபத்தைந்து, மேக்ஸுக்கு எழுபத்தைந்து, ஃபிசிக்ஸுக்கு எழுபத்தைந்து, கெமிஸ்ட்ரிக்கு எண்பத்தைந்து, பாட்னிக்கு எண்பத்தாறு, ஜுவாலஜிக்கு எண்பத்தி நாலு, ஹிஸ்ட்ரிக்கு தொண்ணூறு, ஜாகிரபிக்கு தொண்ணூற்றி ரெண்டுங்க. பிடபிள்யூடி எக்ஸர்வீஸ்மென், டிரான்ஸ்ஜெண்டர் மற்றும் டெஸ்டியூட் விடோ இந்த கேட்டகரி வரப்போ ஜஸ்ட்டு நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலே போதுங்க. அறுபத்தஞ்சுக்கு மேலே எடுத்திருந்தாலே உங்களுக்கு பணி வாய்ப்பு கிடைக்குங்க. ஸோ யூஜிடிஆர்பியுடைய வேக்கன்சிஸ் கூடுதலாக ஆயிரத்தி ஐநூறு இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. கவலைப்பட வேண்டாம். TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற வேண்டுமானால் நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.